பச்சை பட்டாணியை வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரையை சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா அதோட நிறம் வந்து மாறாமல் இருக்கும். எலுமிச்சை சாரோட சோடாவை கலந்து குழா மேலே தேய்ச்சோம் அப்படின்னா அதில் இருக்க கரையெல்லாம் வந்துட்டு போயிடும். வெங்காய சட்னி, தக்காளி சட்னி எதை செஞ்சாலும் அதோட கொஞ்சோண்டு கருப்பு எள்ளை வந்துட்டு வறுத்து பொடி செஞ்சு சட்னி செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இட்லி சாம்பார் இல்லை காய்கறி சாம்பார் எந்த டைப் சாம்பார் செஞ்சாலும் சாம்பார் செய்யும்போது கடைசியாக ஜீரகம், மிளகு, வரமல்லி, வரமிளகாய் இதெல்லாம் வந்து லேசாக வறுத்துட்டு பொடியாக செஞ்சு அதை கடைசியாக சாம்பாரில் தூவி இறக்கினோம் அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.